தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். SIR மூலம் தேசிய குடியுரிமை சட்டத்தை மறைமுகமாக கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். தேர்தலுக்கு ஓராண்டு இருக்கும்போது SIR பணிகள் மேற்கொள்ளக்கூடாது என சட்டம் உள்ளது என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். SIR மூலம் தமிழகத்தின் உரிமைக்கு பேர் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள வட மாநிலத்தவர்கள் வாக்களிக்கும் நிலை ஏற்படலாம் என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் வைகோ எச்சரித்துள்ளார். 2026 தேர்தலுக்கு பிறகே SIR பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வாக்காளர் பட்டியலை சரிபார்ப்பது அவசியம்தான். அதில் அவசரம் ஏன் என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். நியாயமாக வெற்றி பெற முடியாது என்பதால் குறுக்கு வழியில் பாஜக வெற்றி பெற முயற்சி செய்கிறது என்று அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார்.